இல்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. இந்த நித்தியாம்பட்டி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி,
ஆஹா, நத்தியாம்பட்டிய நித்தியாம்பட்டினா பாரு, இந்த ஊர் மக்கள் சொல்லிட்டு போட்டேனே, என்ன நீங்க பேர் விளக்கம் சொல்றீங்க? வந்தவங்க சும்மா சொல்லுங்க போதும்.
நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
காசு.
நத்தியாம்பட்டி மக்கள்னாலே சம மாசு. நடுவர் அவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவராங்க?
நீ முதல்ல பேசு, அப்புறம் நான் ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலையும் போடலாம்.
அது ஆஃப் ஆயில் இல்ல போடுவாங்க. நீங்க பேசுங்க எக்கு.
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேங்க. அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும் பாருங்க. உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க.
ஓஹோ,
நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊர் ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நான் ஒரு கவிதை சொல்லுவேன். நான் பல கவிதை வச்சிருக்கேன். HDP இங்க.
என்ன பேச்சு, ரெண்டு பேரும் வந்து பேசிட்டு போனாங்க.
ஆஹா,
ஆண்களுடைய உழைப்பு தான் பெண்கள் பொறுப்பாளன்னு பேசுறாங்கல்ல நடுவர் அவர்களே. ஒரு மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். ஒரு குடும்பத்துல பெண் இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா பயிரும், மறந்துட்டு பேசாதீங்க.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தா தான் நீங்க ஆண்கள்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும்.
அதனாலதான் நாங்க மண்டபத்துல கல்யாணத்தை வைக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். ஒரு பொண்ணை திருமணம் பண்ணாதாங்க நீங்க எல்லாம் புருஷன்.
டேய், நான்லாம் புருஷன்டா, நீ புருஷனா? நீ யாரு புருஷன்? நித்யா புருஷனா, வித்யா புருஷனா?
உண்மையிலுமே நடுவர் அவர்களே,
புருஷன் புருஷன், நான் புருஷன், உன் புருஷன் வீட்டுல தூங்குறார்.
உண்மையிலங்க, உண்மையிலுமே பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு.
அம்பு
அவளை நீ நம்ப வாழ்க்கையில உருப்பிடுவ.
ஓரமா கிடக்கு கம்பு, ஒழுங்கா பாடு.
உண்மையிலங்க பெண் என்பவள் மயக்குபவள் அல்ல, ஒரு பெண் என்பவள் ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள். நடுவர் அவர்களே,
சில வண்டி இடையில ரிப்பேரா போய் நிக்குது, என்ன காரணம்?
பஞ்சர் ஆகி போச்சு போல.
டிரைவரை மாத்தணும்னு அர்த்தம்.
ஆனா எதிரணில இருந்து பேசுனாங்களா ரெண்டு பேரும். உண்மையிலே அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க நடுவர் அவர்களே, இவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைக்கிறேன் நடுவர் அவர்களே.
உங்க அம்மாடா. ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரும் புள்ளையாம்மா?
ஆமா நடுவர் அவர்களே.
அம்மாடா. அந்த இவரை மட்டும் பெக்காத, அடுத்த ஜென்மத்துல குச்சி வச்சுக்கிட்டே இருக்கான், அவனை பெக்காதம்மா, கீபோர்டு வச்சுக்கிட்டே தெரியுமா. ஏம்மா அடுத்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரும் புள்ளையா?
சொல்லுங்க. ஆமா நடுவர் அவர்களே.
அடுத்த ஜென்மத்துல இவங்க ரெண்டு பேரும் உனக்கு புள்ள. அப்பா யாருமா?
அப்பா இல்லாமையா பெப்பாங்க? அப்பா இருக்கும்.
புள்ளைய முடிவு பண்ண தெரியுது, அப்பனை முடிவு பண்ண தெரியல. இந்த ஜென்மத்துல இருந்த புருஷன் வேணாம். எவ்வளவு தெளிவா பேசுதுங்க வாரியா.
ஆனா உண்மையில ஏன் தெரியுமா அவங்க ரெண்டு பேரையும் என் பிள்ளையா பெக்க நினைச்சேன் நடுவர் அவர்களே?
பாசம்.
அப்படியெல்லாம் கிடையாது. வயிற்றுல கரு உருவானவனா பாதி பப்பாளி பழத்தோட க்ளோஸ் பண்ணிடுவேன் ரெண்டு பேரையும்.
ஓஹோ, நீ தாய் இல்ல பேய்.
பெண்கள் பொறுப்பா இல்லையாம்ல?
பெண்கள் பொறுப்பா இல்லையாம்ல? ஆனா உண்மையிலுமே நடுவர் அவர்களே, பெண்கள் தான் பொறுப்பா இல்லைங்க. ஒரு 25 வயசு வந்த உடனே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கா, உங்க வீட்டுல பொண்ணு இருக்கான்னு ஏன் போறீங்கன்னு கேக்குறேன்னு சாதிங்க.
ஆண்கள் சொன்னா உதடு ஒட்டல, குடும்பத்திலையும் ஒட்ட மாட்டான்.
ஆமா. ம்
பெண்கள் சொன்னா உதடு ஒட்டுது, குடும்பத்திலையும் ஒட்டுறீங்க.
ம் ஆமா.
இப்ப நான் சொல்றது நீ சொல்லு.
ம்.
கொழுந்தியா? மரியாதையா சொல்லு. கொழுந்தியா?
கொழுந்தியா ஹோட்டல.
உதடு ஒட்டுதா? உதடு மட்டும்தான் ஒட்டாது. பேசு, அது புரிஞ்சவங்களும் புரியும், நீ பேசாம பேசு.
ஆனா உண்மையிலே பாருங்க, எங்க பெண்கள்லாம் நாங்க மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டிருப்போம். ஏன் தெரியுமா பெண்கள்லாம் மேட்சுக்கு மேட்சா நாங்க ட்ரெஸ் போட்டுக்கிறோம்?
ஏன்
கட்டின புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் தான் நடுவர் அவர்கள்.
நாங்க ஆண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்லை. ஏன் தெரியுமா?
ஏன்?
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போயிட்டே இருப்போம்.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க, சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை.
ஆஹா
உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒரு பெண் வரும் பொழுது வாழ்க்கையில என்றைக்குமே சந்தோஷம் நடுவர் அவர்களே.
ஆஹா, எப்படி இருக்கும்?
அது எப்படி தெரியுமா இருக்கும்? தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா, உட்காந்து இடுப்பு கிடக்குது.
ஆனா இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்லங்க, நாங்க ஆண்கள் வந்து அப்படியே உழைக்கிறோம், அப்ப நாங்க பொறுப்பே இல்லைன்னு பேசுனாங்கல்ல. நான் இப்ப ஒண்ணு கேக்குறேன், இந்த இப்ப எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா மகாலட்சுமி மாதிரி உட்கார்ந்துருக்காங்க.
ஓஹோ,
இப்படி எங்க பெண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்களேன், அப்படியே பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும், புருஷன் மேல உள்ள பாசம் மணக்கும்.
பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தன மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆனா ஆண்கள் பக்கம் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க, பீடி நாரும், பிராந்தி நாரும், பான்புராக்கு நாரும், இப்படி நாத்தம் முடிச்ச குரூப் நீங்க.
பெண்கள் பக்கம் போனா பூ மணக்கும், பொட்டு மணக்கும், சந்தனம் மணக்கும், சவ்வாது மணக்கும்.
ஆமா. ம் ம் ஆமா.
இவ்வளவு மணக்கிறதுக்கு காரணம் என் ஆம்பளை வேர்வை சிந்த உழைக்கிறதுனால மணக்குது. இல்லைன்னா நாரி போயிருந்து தெரிஞ்சுக்க. என்ன சொல்ற?
இவள்
நிறுத்துமா. என்ன சொல்ற? ஆண்கள் பக்கம் போனா பீடி நாரும், பிராந்தி நாரும், பாக்கு நாரும்.
ஆமா, எஸ், கரெக்ட்.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்புறம்
பீடி வாசனை வரும், பிராந்தி சுமலு வரும்.
வாசனை வருதா? சே,
250 ரூபா கொடுத்துருக்கு, குடிச்சிருக்கு, இன்னமும் நாருங்கிற.
பொம்பளை பொறிக்க என்னன்னு சொல்றது?
ஏ இருமா, எதுக்கு அவசரப்படுற? எதுக்கு? கவர்மெண்ட்லயே சொல்லியிருக்காங்க, குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மது பிரியர்கள். சுகர் வந்தவனை இனியவன், பொம்பளை பொறுக்கிய லேடிஸ் விரும்பி, நடுவர நல்லவன், ரொம்ப நல்லவன், கௌதமியாவ என்னமோ.
ஆனா நடுவர் அவர்களே, இவ்வளவு பேச்சு பேசுனாங்கல்லங்க, பெண்கள் பொறுப்பு இல்லைன்னு பேசுனாங்கல்ல.
அப்படி
ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு கணவன்மார்களும் ஒரு நாளைக்கு பொண்டாட்டிய எத்தனை டீ போட்டு கூப்பிடுறீங்க நீங்களாம்? காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடின்னு எத்தனை டீ போடுறீங்க? என்னைக்காவது எங்க பெண்கள் இந்தாடா காப்பி
ஏ உன் புருஷனை போய் சொல்லு, இவன் எவ புருஷனே தெரியாம தர்றேன் தரு.
அப்படின்னு சொல்றமா?
குப்புற விழுந்து எழுந்திருக்கிறேன், கிளப்பி விட்டுட்டியேந்தா சும்மா கிடந்தவனே.
அப்படி சொல்ல மாட்டான் நடுவர் அவர்களே.
அதான் சொல்லிவிட்டிய,
நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது, அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது,
எங்கேயோ நம்பிக்கையை விட்டுட்டு வந்துட்டு இங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்க.
சந்தோஷம் இல்லாத இடத்துல வாழ்க்கை இருக்காதுங்க. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது ஒரு பெண்.
ஓஹோ,
அவ வர்ற பொறுப்பு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
அப்படி அழகா பால் வண்ணம் பருவம் கண்டு மாதிரி இருக்கும் நடுவர் அவர்களே.
ஆஹா, பால் வண்ணம் பருவம் கண்டு, வேல் வண்ணம் விழிகள் கண்டு, மான் வண்ணம் நான் கண்டு வாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆகா, கை தட்டுங்க பாப்பா. அடாடா அம்மா, உங்க குரல் வளம் அவ்வளவு இனிமையா இருக்கு. நீங்க 100 வயசுக்கு மேல வாழணும், 100 படத்துக்கு மேல வாழணும்.
நன்றி.
வாழ்க வளமுடன். அடாடாடா, அந்த அந்த வந்துட்டார். அடாடா ஐயா, நல்லதுயா, அங்கே இருங்க. ஆஹா, பாடுவோம் பாடுவோங்க பாடுவோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கா பாருங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்க. விழாவுக்குழுக்கு இந்த தூங்கி கிடந்தவரை எழுப்பி விட்டு கூடிய அந்த டீல. நீ எத்தனை வயசுல வரணும்னு உங்க அப்பன்ட்ட கேளு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, ஒரு ஒரு பெண்ணும் குடும்பத்துல பொறுப்பா இருக்கிறதுனாலதான் ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண் நடுவர் அவர்களே.
எப்படி சொல்றீங்க?
உண்மையிலே பாருங்க, ஆண்கள் தனியா டூ வீலர்ல போங்க, காவல்துறை அன்பர் வழிமறிச்சு நிறுத்துவாங்க. நிப்பாட்டு, ஆர்சி புக் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஹெல்மெட் இருக்கா, மாஸ்க் இருக்கான்னு இப்படி 1008 கேள்வி கேட்பாங்க. அப்படியே அழகான என்ன மாதிரி மனைவிய பின்னாடி வச்சு அழைச்சிட்டு போகும் பொழுது,
என்னது
அப்படி அழகான என்ன மாதிரி
மரியாதை தேவை? அகலமான மனைவின்னு என்ன சொல்லு, அழகான மனைவின்னு சொல்லாத.
நடுவர் அவர்களே, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம் இங்க என்ன சொல்ற?
அப்படி மனைவிய டூ வீலர்ல வச்சு கூட்டிக்கிட்டு போகும் பொழுது
சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டே பேசாத.
எந்த ஒரு காவல்துறை அன்பரும் வழிமறிச்சு நிறுத்துறது இல்ல. ஏன் தெரியுமா?
ஏன்
ஒரு ஆணுக்கு பாதுகாப்பே பெண்கள் நாங்க தாங்க.
அது உண்மை.
உண்மைங்க. நேற்று பைக்கில் உடனே போலீஸ்காரையா நிப்பாட்டிட்டார். ஆர்சி புக்கு எடு, லைசன்ஸ் எடு. சார் நான் பட்டிமன்ற நடுவர், உன்னைய தாண்டா செக் பண்ணணும், பிராடுக்கார பயிலா தெரிய நடுவர் நிறையா அப்படின்னு உடனே எல்லாத்தையும் எடுனார். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் பொண்டாட்டியோட போனால் விட்டுட்டார். நான் கேட்டேன், சார் நாங்கள் தனியாக வந்தால் பிடிக்கிறியே, பொண்டாட்டியோட போனால் விட்டுறியல யா சார்னு கேட்டேன். அவர் ஒரு பாயிண்ட் சொன்னார், தம்பி அது ஒன்றும் இல்லை, அவனே ஒரு கிரகத்தோட ஓய்க்கிட்டு இருக்கேன், நம்ம இதுக்கு இன்னொரு கிரகத்துக்கு இருந்தால் போடா போடான்னு சொல்கிறோம்னு போலீஸ்கார ஐயா சொன்னார்.
என்ன பாயிண்ட்?
நான் சொல்லலை.
ஆனா உண்மையிலே எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது நடுவர் அவர்களே.
அப்படியா?
மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு நடுவர் அவர்களே.
அவர் கிரகம்தான்.
அப்படி 7 மணிக்கு எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு. என்னத்தான்
தெரியல தெரியல.
எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியே தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை நடுவர் அவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உங்க கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்.
ஏன் நடுவர்களே இதுக்கு என்ன குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு? இருக்குதே குறைச்சால தானே இருக்கு. கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை புரசு மாதிரி இருக்கு.
அப்படியே தங்க குட்டினோன்னா அப்படியே அத்தா முன்னாடி போய் ஜிங்குன்னு நின்னு, யாத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமானு கேட்டேன்.
ம்.
அதுக்கு அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், இன்னும் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன இதுக்கு பேர் தாண்டா பிடியா மூஞ்சிங்கிறது.
ஆனா நடுவர் அவர்களே, என்னதான் நான் விடியா மூஞ்சியா இருந்தாலும் கூட என் மச்சான் வாழ்க்கை விடிகிறது என்னாலதான் நடுவர் அவர்களே.
ஓஹோ, உன் மச்சான் வாழ்க்கை முடிகிறது உன்னாலங்கிறது எனக்கு தெரியுது, இப்பதான் தெரியுது. சொல்லு.
அந்த வாழ்க்கை எப்படி தெரியுமாங்க இருக்கு எங்க குடும்ப வாழ்க்கை அப்படியே குங்கும பூவே கொஞ்சம் புறாவாவே இருக்கும்.
எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆஹா ஆஹா, நீங்க நிறைய பாடுவீங்க, ஆசை இருக்கு, மனசு இருக்கு, நேரம் இல்லையே.
ஆனா நடுவர் அவர்களே, போன வாரம் எங்க அத்தான் வேர்க்க விறுவிறுக்க ஓடியாந்தாருங்க.
ஏன்?
இப்படித்தான் நானும் ஷாக்காயி, அத்தான் ஏன் இப்படி வேர்க்க விறுவிறுக்க ஓடியாரீங்களே அப்படின்னு. என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு. நாய் துரத்திருச்சுடா, எங்கேயாவது கடிச்சிருச்சாத்தான் அப்படின்னு கேட்டேன். கடிக்க வந்துச்சுடி, ஓமுட்டு ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டார்.
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கட்டினாலே ஓடிடும். அப்புறம் ஆதார் வேற.
ஆனா உண்மையில நடுவர் அவர்களே, இப்ப எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன் குடும்பத்துல, என்னை சமாதானப்படுத்துறதுக்காண்டி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போவாருங்க.
ஓஹோ.
அப்படி பீச்சுக்கு கூட்டிகிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னை சாய வச்சு என் தலையை அப்படியே வருடி விட்டு
எந்த இந்த நூடுல்ஸ் மண்டையவா?
அப்படியே 4 வரி கவிதை சொல்லுவார் பாருங்க. அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலைடி செல்லம் அப்படின்னாரு.
தெரியவில்லை தெரியவில்லை.
நான் கேட்டேன், யாத்தான் அவ்வளவு அழகாவத்தான் இருக்கேன் அப்படிங்கிறேன், அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டே அப்படிங்கிறார்.
நீ வந்ததுலேருந்து இந்த பக்கமே எனக்கும் தான் தெரியல.
ஆனா என்னதான் குடும்பத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் சண்டை வந்துச்சுனாலும் கூட அதை தான் பெத்த புள்ள வந்து சமாதானப்படுத்தும். அதுதாங்க பெண்களுடைய பொறுப்பான குடும்ப வாழ்க்கை.
ஆஹா.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, நான் வடித்து வைத்த ஓவியத்தை அவர் இல்லாமல் எனக்கு வேறு யாரடா கண்ணா, நான் அடைக்கலமாய் வந்தவள் தான் கூறடா கண்ணா.
வளர்ந்து கல்லை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா,
நான் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
நீ உக்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, வீடும் நாடும் சிறக்க வேண்டும் என்றால் என்னைக்குமே ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண் பொறுப்பாய் இருப்பதால் தான் என்று சொல்லி இது அழகா ஒரு கவிஞன் சொல்லுவான். உன்னோடு நான் இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரண படுக்கையிலும் மறக்காத கண்மணியே, 90 நிமிடம் தான் தொட்டனைத்த காலம்தான் 800 வருடங்களாய் இதயத்தில் கணக்குதடின்னு சொல்றானா ஒரு பெண் குடும்பத்துல பொறுப்பா இருக்கிறதுனாலதான் சொன்னாங்கன்னு சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களில் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக அருமையான பேச்சு, அருமையான பாட்டு. வாழ்க வளமுடன். அப்படியே போய் ஓரமா மைக்கை வச்சுட்டு உட்காரு. போன வாரம் ஒரு மைக்கை தூக்கி வீட்டுக்கு கொண்டு போயிட்டேன். நல்லா ரசிக்கிறீங்க. ஆனா பாத்தியாயா, இவ்வளவு நேரம் ஆகி இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். நம்ம இத்தனை பேர் இந்த மேடையில் உட்கார்ந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டோமேன்னு உட்காந்துருக்காங்க. நாம காசை குறையாம வாங்கிட்டு போயிடணுமேனு உட்காந்துருக்கான். இதாண்டா நம்மளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க டீலிங்கு. இந்த டீலிங்கை காப்பாற்றணும். மற்ற ஊர்லனா பிடிக்கலைன்னா எந்திரிச்சு போயிடுவாங்க. இங்கே அங்கங்கே அப்பப்போ படுத்துருக்காங்க. முழிச்சு பார்க்குறாங்க, இன்னும் இங்கே போகலைன்னு டொப்புன்னு தூங்கிடுறாங்க. வீட்டுக்கு போகாதீங்க, புழுக்கமாக இருக்கும். இது நல்லா காத்தோட்டமாக இருக்குது. இப்போ நான் பட்டிமன்றத்தை ஒரு அரை மணி நேரத்தில் முடிச்சிடுறேன். ஏன்னா இயற்கை உபாதைகள்லாம் இருக்கத்தான் செய்யும். நீங்களும் நல்லா ரசிக்கிறீங்க. உங்கள் அவசரம் போரிய வாரிய உட்காந்துருவீங்க. நான் வெளியே சொல்ல முடியலை. டேங்கு கெப்பாசிட்டி 3 மணி நேரம் தான் சுகர்காரனுக்கு. 3.5 மணி நேரத்தை தாண்டி போயிடுச்சு. விம்மி விம்மி வருது. நானும் பொறுமை தாங்காம தான் உட்காந்துருக்கேன். இப்போ இந்த அணியில் ஒரு ஆள், இந்த அணியில் ஒரு ஆள் நிறைவு பேச்சாளர். உண்மையிலே நான் அந்த பகுதிக்கு அதிகமாக வந்ததில்லை. ஆனால் எப்படி ரசிகர்கள் இருப்பாங்கன்னு நினச்சி வந்தேன். உண்மையிலேயே உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்க கடமைப்பட்டிருக்கோம். என்னம்மா ரசிக்கிறீங்க. அதனால தான் இந்த பட்டிமன்றம் அப்படி வெற்றியை நோக்கி போய்க்கிட்டு இருக்கு. இப்பொழுது இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் கோப்பா ரவிக்குமார் அவர்கள் உங்கள் கைதட்டலோடு வருகிறார். நல்ல